அனைவருக்கும் வணக்கம். இன்று நொச்சி இலைகளின் நன்மைகள். நொச்சி இலை பார்த்தீங்க அப்படின்னா பல ஆரோக்கிய நன்மைகளை தர வல்லது. அதுலேயும் எளிதில் கிடைக்கக்கூடிய ஒரு மரம் இந்த மரம். நிறைய கிராமங்கள்லாம் வீட்டு வாசல்லே வந்து வச்சிருப்பாங்க. இதோடைய பூக்கள், இதோடைய நறுமணத்திற்கு கொசு தொல்லையே இருக்காது அப்படின்னு சொல்லுவாங்க. அதே போல் நம்மளுடைய உடல் நல கோளாறுக்கு சின்ன சின்ன ஃபஸ்ட் எய்ட் தெரப்பிகளாக நம்ம வந்து இந்த நொச்சி இலைகளை வந்து பயன்படுத்திக்கலாம். நொச்சி இலையை நல்லா தண்ணீரில் வந்து கொதிக்க வைத்து ஆவி பிடிப்போம் இல்லையா, அந்த மாதிரி ஆவி பிடிச்சிட்டு வரோம் அப்படின்னா சளியினால் ஏற்படக்கூடிய சுவாச அடைப்பு வந்து நல்லா நீங்கும். அதே போல் நொச்சி இலையை நல்லா தலையில் வச்சு கட்டிட்டு வந்தோம் அப்படின்னா தலை பாரமாக இருக்குது, வெயிட்டாக இருக்குது, இப்போ நம்ம தலை குளிச்சோடனே சரியாக துடைக்கல அப்படின்னா இந்த தலை பாரம் வந்து ஏற்பட்டுரும். அதுக்கும் இந்த நொச்சி இலையுடைய இலைகளை கட்டும் பொழுது நல்ல ஒரு நிவர்த்தி கிடைக்கும். அடுத்தது பார்த்தீங்க அப்படின்னா கரு நொச்சி இலை சாறு. இந்த சாறை வந்து நம்ம உடல் பலவீனமாக இருக்குது, சீதபேதி ஆகுது, அஜீரண கோளாறுகள் இருக்குது, அதையும் தாண்டி நரம்பு பிரச்சனை, நரம்பு வலி, இந்த மாதிரி விஷயத்துக்கெல்லாமே நல்ல ஒரு தீர்வாக வந்து இந்த கருநொச்சி இலை பயன்படுது. மேலும் பார்த்தீங்க அப்படின்னா இந்த கருநொச்சி இலை ஒருவித வாசனை கொண்டது. இந்த வாசனை நம்மளுடைய சுவாச பாதையை சீராக்கும். அதாவது ரெஸ்பிரேட்டரி ப்ராப்ளம் எது இருந்தாலும் இந்த நொச்சி இலையுடைய வாசனை, புகை மூட்டுறது, ஆவி பிடிக்கிறது, இது எல்லாமே வந்து நல்ல ஒரு ரெமெடியை கொடுக்கும். கடுமையான நெஞ்சு சளி இல்லை செஸ்ட் பெயின் இருக்கு, இரும்பல் இருக்கு, இந்த மாதிரி சளி தொந்தரவுகள் இருக்கு அப்படின்னா நல்லா கொதிக்க வைத்த தண்ணியில நொச்சி இலையை போட்டு ஆவி பிடிக்கிறது சுவாச பாதையை வந்து நல்ல ஒரு சீராக்கும். இந்த நொச்சி இலையை போட்டு கொதிக்க வைத்த தண்ணீர் வந்து நம்ம பயன்படுத்தி குளிச்சுட்டு வந்தோம் அப்படின்னா நம்மளுடைய உடல்ல ஏற்படுற பல்வேறு விதமான தொற்று நோய்கள் பிரச்சனைன்னு சொல்லுவாங்க. சில நோய் கிருமிகள் தாக்குதல், அதோட ஸ்கின் இஷ்யூஸு, இந்த மாதிரி நிறைய விஷயங்கள்ல இருந்து நம்ம வந்து ரிலீவ் ஆக முடியும். கற்றது கையளவு, கல்லாதது உலகளவு அப்படிங்கிறது போல நம்மளுடைய மூலிகைகள், மரங்கள், செடிகள், கொடிகளுடைய பயன்கள் ஏராளம். இது போன்று இன்னும் நிறைய பயனுள்ள தகவல்களோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி. நம்மளுடைய யூடியூப் சேனல்ல நிறைய இயற்கை நல தகவல், அக்யூபங்சர் மெசேஜஸ், கிளாஸஸ், அதே போல் அஸ்ட்ராலஜி பரிகாரங்கள், ரேக்கி, டேரோ கார்ட்ஸ், இது எல்லாமே வந்து வந்துக்கிட்டு இருக்கு. கண்டிப்பாக உங்களோட ஆதரவு தான் இது எல்லாத்துக்கும் காரணம். மேலும் மேலும் நம்மளுடைய சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. தேவைப்படுறவங்களுக்கு ஷேர் பண்ணி விடுங்க. நம்மளுடைய சேனலை லைக் பண்ணுங்க. நன்றி. எல்லா புகழும் இறைவனுக்கே. வாழ்க வளமுடன்.